விமானம் ஃப்ளைட் பற்றிய கனவு பலன்களை காண்போம். பறந்து செல்லும் ஒரு விமானத்தை கனவில் கண்டால் நீங்கள் ஏதோ ஓர் எட்டாத பொருளுக்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஆசையை வெளியே சொல்லுவதற்கு கூட நீங்கள் வெட்கப்படுகிறீர்கள். அதை அடைவதற்கான ஒரு சிறு முயற்சியும் உங்களுக்கு செய்ய துணிவு இல்லை. அப்படி இருக்க அது எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? ஆகையால் எந்த விதமான ஏமாற்றத்திற்கும் ஆளாகாமல் இப்போதே அந்த ஆசையை விட்டு ஒழித்து விடுங்கள். நீங்களே ஒரு விமானத்தை ஓட்டி செல்வது போல் கனவு கண்டால் நீங்கள் சிறிதும் எதிர்பாராத ஒரு பெரிய பதவி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதன் மூலம் உங்களுக்கு நிரம்ப வருமானம் வரும். அந்த பதவியும் வருமானமும் நீடித்து நிற்காது. மீண்டும் உங்கள் பழைய நிலைக்கே நீங்கள் இறங்கி வர வேண்டியது இருக்கும். ஆகையால் புதிய நிலையை கண்டு அகலக்கால் வைத்து விடாதீர்கள். பறக்கும் விமானத்திலிருந்து பாராசூட்டின் மூலம் கீழே குதிப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் ஏற்கனவே ஓர் ஆபத்தான காரியத்தில் மாட்டிக்கொண்டிருக்கும் போது தெய்வாதீனமாக காப்பாற்றப்பட்டீர்கள். இன்னொரு முறை நீங்கள் அம்மாதிரியான காரியத்தில் ஈடுபடுவதற்கான தூண்டுதல் ஏற்பட போகிறது. அப்படி ஈடுபட்டால் உங்களை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. ஆகையால் விழிப்போடு நடந்து கொள்ளுங்கள். விமானத்திலிருந்து குண்டு வீசப்படுவது போல் கனவு கண்டால் நீங்கள் ஒரு குற்றச்சாட்டிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பிறர் மீது பழியை போடலாமா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். அப்படி பழி போட்டால் நீங்கள் கட்டாயம் பிடிபட்டு போவீர்கள். ஆகையால் கௌரவமாக உண்மையை ஒப்புக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு தீங்கும் வராது. பறந்து கொண்டிருக்கும் ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்படுவது போல் கனவு கண்டால் உங்களுடைய நேர்மையான நடைமுறையின் காரணமாக ஒரு சக்தி வாய்ந்த பெரிய மனிதரை நீங்கள் பகைத்து கொள்ளப் போகிறீர்கள். அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. அவரால் உங்களுக்கு ஒரு தீங்கும் செய்ய முடியாது. அப்படி அவர் தீங்கு செய்ய நினைத்தார் என்றால் அவரே வீழ்ச்சி அடைந்து விடுவார்.
Kanavu சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன.
இரவில் ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், எட்டு இருபத்தி நான்கு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் ஒன்று பனிரெண்டு மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பனிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணிக்குள் கண்ட கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.